ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். ஈஸ்வரி அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து இனியாவும் ஈஸ்வரி அம்மாவும் வர்றாங்க. அத்தை எப்படி அத்தை வந்தீங்க அப்படின்னாடியும் செல்லின் வந்து கேப் புக் பண்ணி கொடுத்தாங்க அப்படி சொல்லி சொல்லிட்டு உட்காடுறாங்க. என்னங்கம்மா ரொம்ப டயர்டாக இருக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு செல்வி அக்கா கேட்குறாங்க கேட்குறாங்க. நம்ம ஈஸ்வரி அம்மா வந்து ஆமாம் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறது ஏன் புள்ளல, அப்போ நான் தானே முழுசாக இருந்து பார்த்துக்கணும், ஏன் பாக்கியா நீ ஒரு தடவை வந்து அட்மிட் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் ஏன் நீ வந்து பார்க்கவே இல்லை அப்படி சொல்லிட்டு ஈஸ்வரி அம்மா வந்து பாக்கியாவை கேட்குறாங்க. அப்போது பாக்கியா வந்து சொல்கிறாங்க, நான் எதுக்கு இதை வந்து பார்க்கணும், நான் தான் அட்மிட் பண்ணிட்டேன், அவ்வளோதான், என்னோடய வேலை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னா எப்படி பாக்கியா எப்படியெல்லாம் பேசுகிற, ம் கட்டின புருஷன் அப்படி ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் அட்டாக் வந்து கிடக்கும்போது எப்படி உன்னால் இந்த மாதிரியெல்லாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக பேசுகிறாங்க. என்னத்தை உங்களுக்கு மறந்து போச்சா, ம் கட்டின பொண்டாட்டி குத்துக்கலாட்டம் ராதிகா இருக்கும்போது என்னையும் போய் நீ பாரு நீ பாருன்னு சொல்கிறீங்க, பேச்சுக்கு வேணால் சொல்லலாம், நீ போய் இப்போ பாரு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லா உரிமையும் எல்லா தகுதியும் பாக் ராதிகாவுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் என்னைய சொல்கிறதே இது தப்பு, ஏதோ ஒரு அவசரம்னு சொல்லி கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு தான் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன் ஒழிய அவர் மேலே ஐயோ நம்ம புருஷன் அப்படி சொல்லிட்டு இறக்கப்பட்டுலாம் போகலை, அவர் செஞ்ச எதையும் நான் மறக்கலத்த அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக பேசுகிறாங்க. இல்லை நீங்கள் ஒவ்வொரு தடையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணுமா, ராதிகா தான் அவங்க ஒய்ஃபு, ராதிகா தான் அவங்க ஒய்ஃபு, எனக்கு எல்லாம் செஞ்சதெல்லாம் நீங்கள் மட்டும் மறந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக ஈஸ்வரி அம்மா மேலே பேசுகிறாங்க. அப்போது எப்படி பாக்கியா எப்படியெல்லாம் பேசுகிற, நீ இப்போல்லாம் முன்ன மாதிரியெல்லாம் இல்லை பாக்கியா, நீ ரொம்பவே மாறிட்ட. ஆமாத்த கட்டின பொண்டாட்டி அவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே செல்வி அக்கா சிரிச்சிடுறாங்க. இதனால பா ஈஸ்வரி அம்மா ரொம்பவே கோபப்பட்டுறாங்க. அக்கா என்னாண்டா நம்ம ராதிகா ரொம்பவே புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியல, நான் பேசாமல் நான் கோபியை விட்டு விலகிடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் புலம்புறாங்க. அம்மா எனக்கு கோபி கூட வாழவே இஷ்டம் இல்லை, அவர் அவங்க குடும்பத்தோடு இருக்கும்போது சந்தோஷமாக இருந்தாராம்மா, என் கூட சந்தோஷமாகவே இல்லையாம்மா, ஏண்டி அவரே டென்ஷனில் பேசுகிறாரு கோபத்தில் பேசுகிறாரு, அதை போய் நீ ஏண்டி மைண்டில் வச்சுட்டே இருக்கிற, அதெல்லாம் உடம்பு சரியானமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இவங்க மனநிலை வந்து எதுவுமே ஏற்றுக்க மாட்டேங்குது. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ராதிகா கையை பிடிச்சிட்டு Eswari Bhagya Bhagya I'm sorry Bhagya I'm sorry Bhagya அப்படின்னு சொல்லிட்டு கோபி வேறு புலம்புறது, அது பேசுகிறது எல்லாமே மைண்டில் ஓடிட்டே இருக்குது. அப்போது கோபிக்கு வந்து மைண்டு ஃபுல்லாமே நம்ம பாக்கியா மேலே தான் இருக்குது, அவங்க குடும்பத்து மேலே தான் இருக்குது அப்படின்றதவே ஃபுல்லாமே ராதிகா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போது நம்ம இவங்க கூட வாழ்ந்தாலுமே ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம இவங்களை விட்டு விலகுறதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மா ராதிகா கண்டபடி யோசிச்சுட்டு இருக்காத, எதையும் யோசிக்காத, நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை பார்க்கணும், நம்ம பிள்ளைக்காண்டி தான் மயுக்காண்டி தான் நம்ம இந்த முடிவை எடுத்தோம், ம மயுவை மைண்டில் வச்சுட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுமா, எதையும் யோசிக்காதம்மா, கண்டபடி யோசிக்காதம்மான்னு சொல்லிட்டு ரொம்பவே புத்திமதி சொல்கிறாங்க.